விஸ்பர்ஸின் மாயவனத்தின் மையத்தில் டெஸ்ஸா என்ற அற்புதமான மரம் நின்றது. மற்ற மரங்களைப் போலல்லாமல் டெஸ்ஸா ஒரு சிறப்பு திறனைக் கொண்டிருந்தார்: தொடர்பு சக்தி. டெஸ்ஸா விலங்குகளுடன் பேச முடியும், மேலும் அவரது புத்திசாலித்தனமான கிளைகள் மந்திரித்த காட்டில் அடைக்கலம் தேடும் அனைத்து உயிரினங்களுக்கும் அன்பான வரவேற்பு அளித்தன. டெஸ்ஸாவின் நெருங்கிய நண்பர்கள் ஆலிவர் ஆந்தை மற்றும் மியா அணில். ஆலிவர் தனது கூரிய பார்வையுடன் இரவில் காடுகளை கவனித்துக் கொண்டிருந்தார். அதே சமயம் மியா, சுறுசுறுப்பான மற்றும் சமயோசிதமான, கொட்டைகள் மற்றும் விதைகளை சேகரித்து வனப்பகுதி அண்டை நாடுகளுடன் பகிர்ந்து கொண்டார். ஒரு நாள், சூரியன் அடிவானத்திற்கு கீழே மூழ்கியபோது, காடுகளின் மீது ஒரு தங்க ஒளியை வீசியது. டெஸ்ஸா விலங்குகளின் கிசுகிசுக்களை சுமந்து செல்லும் மென்மையான தென்றலை உணர்ந்தார். ஏதோ தவறாக இருந்தது. காடுகளின் ஒரு காலத்தில் இசைவான சிம்பொனி முரண்பாடான குறிப்புகளாக மாறியது. கவலையடைந்த டெஸ்ஸா ஆலிவர் மற்றும் மியாவை தன் வேர்களுக்கு வரவழைத்தாள். நண்பர்கள் கிளைகளுக்கு அடியில் கூடினர். டெஸ்ஸா துன்பகரமான செய்தியை பகிர்ந்து கொண்டார். விலங்குகள் பிரதேசத்தில் சண்டையிட்டுக் கொண்டிருந்தன, மேலும் ஒரு காலத்தில் செழித்தோங்கிய காடுகளின் ஒற்றுமை ஆபத்தில் இருந்தது. நல்லிணக்கத்தை மீட்டெடுக்க தீர்மானித்த டெஸ்ஸா, ஆலிவர் மற்றும் மியா ஒரு திட்டத்தை வகுத்தனர். டெஸ்ஸா தனது ஞானத்தால் விலங்குகளுக்கு இடையில் மத்தியஸ்தம் செய்வார். அதே நேரத்தில் ஆலிவர் மற்றும் மியா ஒற்றுமை மற்றும் ஒத்துழைப்பின் செய்தியை பரப்புவார்கள். அவர்களின் புத்திசாலித்தனத்திற்கு பெயர் பெற்ற, ஆனால் வேட்டையாடும் மைதானத்தில் பகையில் சிக்கிய உற்சாகமான ஃபாக்ஸ் குடும்பத்தின் வருகையுடன் அவர்களின் பயணம் தொடங்கியது. டெஸ்ஸா நரிகளுடன் பேசினார், வளங்களைப் பகிர்ந்து கொள்வது மற்றும் இணக்கமாக வாழ்வதன் முக்கியத்துவத்தை அவர்களுக்கு நினைவூட்டினார். டெஸ்ஸாவின் வார்த்தைகளால் தொட்ட ஃபாக்ஸ் குடும்பம் அனைவருக்கும் பயனளிக்கும் ஒரு சமரசத்திற்கு ஒப்புக்கொண்டது. அடுத்து, ஆலிவர் மற்றும் மியா முயல் வாரனை பார்வையிட்டனர். அங்கு பர்ரோ இடங்கள் தொடர்பாக சர்ச்சைகள் எழுந்தன. மியாவின் வேகமான பேச்சுவார்த்தை திறன்களால் முயல்கள் ஒரு வகுப்புவாத வாழ்க்கை இடத்தை உருவாக்க ஒப்புக்கொண்டன. இது ஒற்றுமை உணர்வை வளர்க்கிறது. டெஸ்ஸா, ஆலிவர் மற்றும் மியா ஆகியோர் தங்கள் பணியை தொடர்ந்தபோது, அவர்கள் பல்வேறு விலங்கு குழுக்களை எதிர்கொண்டனர், ஒவ்வொன்றும் அதன் சொந்த சவால்களை எதிர்கொண்டன. டெஸ்ஸாவின் ஞானத்தாலும் ஆலிவர் மற்றும் மியாவின் இராஜதந்திர திறமைகளாலும் அவர்கள் மோதல்களை ஒவ்வொன்றாக தீர்த்தனர், மேலும் காடு மெதுவாக அதன் இழந்த நல்லிணக்கத்தை மீட்டெடுக்கத் தொடங்கியது.
இருப்பினும், மூவரும் தங்கள் மிக முக்கியமான சவாலை எதிர்கொண்டனர். அவர்கள் காட்டின் இதயத்தை அடைந்தபோது, அங்கு ஞானி மற்றும் பழமையான ஆந்தை கவுன்சில் தலைமை தாங்கினார். ஒரு காலத்தில் அமைதியின் பாதுகாவலர்களாக இருந்த ஆந்தைகள், காடுகளின் அமைதியை எவ்வாறு பாதுகாப்பது என்பதில் பிளவுபட்டன. ஆலிவர், ஒரு சக ஆந்தையாக இருப்பதால், சபையில் உரையாற்ற முன்வந்தார். இதயபூர்வமான வார்த்தைகள் மற்றும் ஒற்றுமைக்கான வேண்டுகோளுடன், ஆலிவர் தங்கள் வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு, காடுகளின் சிறந்த நன்மைக்காக ஒன்றாக வேலை செய்யும்படி ஆந்தை கவுன்சிலை சமாதானப்படுத்தினார். எல்லா மூலைகளிலிருந்தும் விலங்குகள் டெஸ்ஸாவின் கிளைகளுக்கு கீழே கூடிவர, காடு நன்றியுடன் எதிரொலித்தது. ஒரு காலத்தில் சண்டையிடும் உயிரினங்கள் இப்போது அருகருகே வாழ்கின்றன, வளங்களைப் பகிர்ந்து கொள்கின்றன மற்றும் ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்கின்றன. டெஸ்ஸா, ஆலிவர் மற்றும் மியா நல்லிணக்கத்தை மீட்டெடுத்தது மட்டுமல்லாமல், வனவாசிகளிடையே ஆழமான பிணைப்பை உருவாக்கினர். விஸ்பர்ஸ் காடுகளின் மையத்தில் ஒரு பெரிய கொண்டாட்டம் நடந்தது. அனைத்து வடிவங்கள் மற்றும் அளவுகள் கொண்ட விலங்குகள் தங்கள் நன்றியை வெளிப்படுத்த ஒன்றாக இணைந்தன. ஒருமுறை முரண்பாடான குறிப்புகள் ஒரு இணக்கமான மெல்லிசையாக மாறியது. மேலும் டெஸ்ஸா, ஆலிவர் மற்றும் மியா ஆகியோர் பெருமையுடன் நின்றனர். உண்மையான நட்பும் ஒத்துழைப்பும் எந்த சவாலையும் சமாளிக்க முடியும் என்பதை அறிந்திருந்தார். பருவங்கள் மாறும்போது, மந்திரித்த காடு செழித்து, அமைதி மற்றும் ஒற்றுமையின் புகலிடமாக மாறியது. whispering ட்ரீ, டெஸ்ஸா, நட்பின் மாற்றும் சக்தியின் அடையாளமாக நின்றது. நண்பர்கள் ஒன்றிணைந்து செயல்படும்போது, ஒவ்வொரு கிசுகிசுக்கும் இசையும் ஒரு உலகத்தை உருவாக்க முடியும் என்ற விலைமதிப்பற்ற பாடத்தை தலைமுறை விலங்குகளுக்கு கற்பித்தது.